பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சாலை மீன் கருவாடு தொக்கு ப்ளஸ் பழைய சாதத்தோடு ரொம்ப அருமையாக இருக்கும். பொடி சாதத்தோடவும் சூப்பராக இருக்கும். ப்ளஸ் சாம்பார் சாதம், ரசத்தோடவும் இது சூப்பரான காம்பினேஷன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னுட்டுன்னு பார்க்கலாம். சாலை மீன் கருவாடு தொக்கு. Friends, happy morning, welcome to All to All channel friends. பாருங்கள், ஒரு பேனில் கொஞ்சம் நான் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூடவே பூண்டு ஒரு 4 பல் பூண்டு வந்து தட்டி போட்டு கொஞ்சம் எண்ணெய் வந்து இந்த ஸ்பூனுக்கு ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு இந்த வெங்காயத்தை வதக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்னொரு பேனில் வந்து நான் கொஞ்சம் சாலை கருவாடு வாங்கினேன். அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த தலையை கிள்ளி போட்டு அந்த மேலே இருக்க செதிலெல்லாம் எடுத்துட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை வந்து கொஞ்சம் ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் போட்டு வச்சுருக்கேன். இப்போது இதோட கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சுனாக்கா கொஞ்சம் ஸ்மெல் இருக்காது, ரொம்ப அந்த கருவாடு ஸ்மெல் இருக்காதுன்னு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. நான் வந்து இப்போ இதுக்கு ஒரு பெரிய ஸ்பூன்ட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். இன்னும் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஏற்கனவே கருவாடில் உப்பு இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. இப்போ இதை போட்டதை கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது கொஞ்சம் ட்ரையாக ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ ஒரு தக்காளி கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து இதில் போட்டுக்கலாம். ஒரு சின்ன தக்காளி அரைச்சிட்டு இப்போ இந்த தக்காளி இதோடு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயத்தை இதோடு சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பட் அந்த கருவாடை வந்து க்ளீன் பண்ணுறதுல தான் இருக்குது. மேலே இருக்கிற செதில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எடுத்துடணும் நம்ம. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சாலை கருவாடு தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது பழைய சாதத்தோடு சாப்பிட அருமையாக இருக்கும். ரசம் சாதம், பழைய சாதம், பருப்பு சாதத்தோட, இல்லை பருப்பு பொடி சாதத்தோட சாப்பிட கூட சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்மளுடைய சாலை கருவாடு தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சாதத்தோட பழைய சாதத்தோட இந்த சாலை மீன் சாலை கருவாடு தொக்கு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.